ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி இருக்குங்க. அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் ஐம்பொன் பேங்கிள், பிளைன் ஐம்பொன் பேங்கிள் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டை கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. அண்ட் இந்த பேங்கிள்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே அவைலபிள் இருக்குது. இதோட ரேட் வந்து 350 rupees plus shipping charge மட்டும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சூப்பராக இருக்கும். ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். கழட்டவே தேவையில்லை. கையிலேருந்து அப்படியே போட்டுகிட்டே இருக்கலாம். 350 rupees plus shipping வருதுங்க. அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் பேங்கிள்ஸ், லைக் நவரத்னா பேங்கிள். இந்த பேட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப நாள் கழித்து ஸ்டாக் வந்திருக்கு. ரெண்டு பேட்டர்ன் ஸ்டாக் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 499 rupees plus shipping charge. 499 ரூபாய். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பேங்கிள்ஸ் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து பேங்கிளோட சைஸஸ் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணுங்க. அடுத்து ஒரு ப்ரிட்டி பேங்கிள் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து டூ லைனில் உங்களுக்கு வரக்கூடிய இந்த பேட்டர்ன். ஸோ இதுவுமே சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங்கு டூ லைனில் வருது உங்களுக்கு. இதில் வந்து ruby with white colour stones கொடுத்துருக்காங்க. இந்த ஃபினிஷிங்கே வந்து சூப்பராக இருக்குது. டூ லைனில் வருது உங்களுக்கு, ruby with white colour stones. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இதில் இன்னொரு கலர் இருக்குது, like full white colour, full white and red and white, ரெண்டு கலர்ஸ் டூ லைனில் வருது. சூப்பராக இருக்கும். ஐம்பொன் பேங்கிள் ரேட் வந்து உங்களுக்கு 799 rupees plus shipping charge. 799 ரூபாய். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதிலே வந்து உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட், இதுவுமே வந்து உங்களுக்கு 799 வரும். ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸுமே உங்களுக்கு 799 வரும். Two colours combination, red and white and full white, ரெண்டு கலர்ஸுமே இருக்குது. அண்ட் எல்லா சைஸஸுமே இருக்குது. லைக் 24 இருக்குது, 26 இருக்குது, 28 இருக்குது. எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்குது. 210 கூட அவைலபிள் இருக்குது. 2.10 கூட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
அடுத்து நவரத்னாவில் இன்னொரு பேட்டர்ன்ஸ் பேங்கிள்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஸோ இதுவுமே வந்து ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில். ஸோ ஃபினிஷிங்குமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் சார்ஜ் மென்ஷன் பண்ணுறேன். ₹485 plus shipping charge. 485 ரூபா. கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 485 plus shipping, 485, courier charge மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். அடுத்து வந்து ப்ளைன் பேங்கிள் ஐம்பொன். ஸோ ப்ளைன் டூ லைனில் வரக்கூடிய bangle ₹299 plus shipping வரும். 299 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 299 plus shipping charge. சூப்பராக இருக்குது. ஸோ இது எல்லாமே ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டோன் இருக்கிறத நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணோம். பட் ஸ்டோன் இல்லாத நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து த்ரீ லைன் பேங்கிள்ஸுமே வந்திருக்கு. ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. த்ரீ லைன் பேங்கிள்ஸ் இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கோட சூப்பராக இருக்குது. இதுவுமே ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். ₹450 plus shipping வரும். 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பியூர் ஐம்பொன் பேங்கிள்ஸ் இது எல்லாமே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ரெகுலர் வேர் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் பேங்கிள்ஸ். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பட்டை பேங்கிள் வந்திருக்கு. இந்த பட்டை பேங்கிள் ரெகுலராக நம்ம கொடுக்கக்கூடிய updates. ₹299 plus shipping charge. 299 plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்டை பேங்கிள்ஸ். இதுவுமே வந்து ₹299 plus shipping charge. 299 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 299 plus shipping. சூப்பராக இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐம்பொனில் ஒரு கட் டிசைன் ஒர்க்கோடு வருது. 299 plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த bangle stock, full stock available. இந்த மாதிரி வரும். Pair ₹299 plus shipping charge. 299 plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஐம்பொன் கடா 299 plus shipping. இது வந்து பாலிஷ்டோட வருது. 299 plus shipping. So உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது அட்ஜஸ்டபிள் கிடையாது. இது உங்களுக்கு அந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் இருக்குது. அப்படியே வேர் பண்ணிக்கிற டைப் தான். 24, 26, 28 sizes வந்து இதில் அவைலபிள் இருக்குது. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நவரத்னாலே உங்களுக்கு நாலு பேங்கிள் வர மாதிரி. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. ₹699 plus shipping charge வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 699 plus shipping. 699 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. ஃபுல் நவரத்னா, ஏடி, பேர்ல்ஸ் எல்லாமே மிக்ஸ்டாக வருதுங்க. Sizes available. நான் இப்போ காமிக்கிற சைஸ் வந்து 2.10 size. 2.10, 24, 26, 28, 210 எல்லாமே அவைலபிள். அண்ட் இது வந்து ஒரு கிளியரன்ஸ் சேல்ஸ் மாதிரி ஒரு த்ரீ ஃபோர் பேர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. 399 plus shipping. 399 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஐம்பொன் bangle, full emerald colour, 399 plus shipping charge. And அடுத்து ஒரு சில பேங்கிள்ஸ் பார்க்கலாம்.
இந்த டபுள் லைன் பேங்கிள்ஸ் பீகாக் பேட்டர்ன்ஸோட ₹580 plus shipping charge. ஐம்பொன் bangle 580 plus shipping charge with peacock patterns ஒர்க்கோட multi colour ஸ்டோன்ஸில் ₹580 plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. So pick any colours, ₹499 plus shipping charge. 499 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு பேரோட ரேட்டு. நல்ல பிக் பிக் ஏடி ஸ்டோன்ஸ் ஐம்பொன் பேங்கிள் ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். 499 plus shipping. Any pairs, any colours pair you can take. Full emerald and ruby white and ruby green, மூணு கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது சேம் பேட்டர்ன்ஸில். 499 plus shipping. So 24, 26, 28 and 210 size கூட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். அண்ட் இதிலே ரூபி மட்டும் உங்களுக்கு 550 ருபீஸ் வரும். ரூபி கலர் காம்பினேஷன் 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 550 plus shipping charge. 550 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ இதில் sizes available 24, 26 and 28 sizes வந்து அவைலபிலிட்டி இருக்குது. 550 plus shipping charge. அடுத்து super pretty colour, full royal blue கலரில் ஃபோர் பீஸ் ஆஃப் பேங்கிள்ஸ். இது வந்து ஏடியில் வரும். ஏடி வித் மைக்ரோ பிளேட்டடில் வரும். ஸோ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு பேங்கிள்ஸ். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ₹750 plus shipping வரும். நாலு வளையல் 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 750 plus shipping. Super premium quality. So நம்ம வந்து கிவ் அவே வின்னர் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் சொல்லிடலாம். ஸோ இந்த வீடியோட லிங்க் காப்பி பேஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ கமெண்ட்ஸ் கெட் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோட வின்னர் யாருன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் குஹன் அனன்யா. கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் தான் அந்த வீடியோக்கான வின்னர். அண்ட் இந்த வீடியோக்கான வின்னருமே பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு 119 கமெண்ட்ஸ் பிக்கப் ஆகிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னருமே நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோக்கான winner Renuka Devi 1122. Congratulation sister. And இந்த வீடியோக்கான வின்னர் நேம் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிடலாம் இப்போது. ஸோ இந்த வீடியோக்கான கமெண்ட் பார்த்தீங்கன்னா 96 கமெண்ட் பிக்கப் ஆகிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னருமே பார்க்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் லைக் இந்த மாதிரி யூசர் UI69ட்டு வருது. ஸோ இவங்க டீட்டெயில்ஸ் நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுப்பாங்க. நேம் எதுவுமே வரல இதில். ஸோ நீங்கள் தான் இந்த வீடியோக்கான வின்னர். கங்க்ராச்சுலேஷன். அடுத்து வந்து இந்த வீடியோக்கான வின்னர் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ லிங்க்குமே நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணிடலாம். So 1196 get YouTube comments, 43 comment இந்த வீடியோக்கு. இந்த வீடியோக்கான வின்னர் பார்க்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் கீர்த்திகா M8207. Congratulation, நீங்கள் தான் அந்த வீடியோக்கான வின்னர். அண்ட் இந்த வீடியோக்கான வின்னருமே யாருன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான வின்னருமே யாருன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான வின்னர் லைக் இதுலேயுமே உங்களுக்கு அந்த யூசர் நேம் தான் வருது. நீங்கள் வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் இந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க. அனுப்பிட்டு நேம் டீட்டெயில்ஸ் அனுப்பிடுங்க, அட்ரஸ்மே அனுப்பிடுங்க. வித்தின் வீக்குள்ளார உங்களோட பார்சல் வந்து நீங்கள் கெட் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த பேங்கிள்ஸ் வீடியோக்கான வின்னர் யாருன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான வின்னர் பார்க்கலாம். 92 கமெண்ட்ஸ் பிக்கப் ஆயிருக்கு. ஸோ வீடியோக்கான வின்னர் யூசர் எஃப்எஸ்எட். ஸோ இந்த ஐடி தான் வந்து வின்னர். ஸோ இந்த ஐடி வந்து எனக்கு நேம் வரல. I will check. S, Geetha Imam. Geetha இமம்ன்ற ID தான் வந்து வின்னராக இருக்காங்க. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் மேம், நீங்கள் அந்த வீடியோக்கான வின்னர். உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க. தென் இன்னையிலேருந்து நாளையிலேருந்து உங்களுக்கு எல்லா வீடியோஸ்க்கும் then and there next டேவே வந்து வின்னர் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிவிடுவோம். 20 ஹவர்ஸ் முன்னாடி போட்ட வீடியோக்கான வின்னருமே நான் அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஸோ இதுலேருந்து நம்ம கரண்ட்டில் வச்சுக்கலாம். சாரி, அந்த வீடியோக்கு நான் கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ இருக்குது, அதுக்குமே அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஸோ இந்த வீடியோக்கான வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். ஸோ நம்ம இதில் வந்து 161 கமெண்ட்ஸ் பிக்கப் ஆயிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னருமே யாருன்னு பார்க்கலாம். ஸோ ஐடி வந்ததுன்னா நீங்கள் உங்களோட பேர் டீட்டெயில்ஸ் அனுப்பி விட்டுருங்க. ஷியாம்லா 7353, கங்க்ராச்சுலேஷன்ஸ் மேம், நீங்கள் தான் இந்த வீடியோக்கான winner. Thank you so much. And இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.